எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து குயிக்காக சிம்பிளாக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து தக்காளி விலை வந்து கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து வீட்டில் இருக்க ஒரு நாலு ஐட்டம் வச்சே வந்து சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்த்துருவோம். ரெண்டு கட்டி பூண்டு, இது கூடவே சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கால் டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் நான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கிறேன். காரத்துக்கு த தகுந்த அளவு. ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மசாலா அரைச்சிருவோம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாத்தையுமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். அதே மிக்சி ஜாரில் ஊற வச்சுருக்க வரமிளகாயும் பூண்டும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க ஒரு கிலோ தக்காளி பழத்தில் முக்கால்வாசி பழத்தை நான் கட் பண்ணியும் அரைவா அரைவாசியை வந்து காவாசி பழத்தை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் வந்து வடைச்சட்டி வச்சுக்கோங்க. வடைச்சட்டி காஞ்சதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் யூஸ் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வரமிளகா பூண்டு பேஸ்ட்டை வந்து இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தலை அப்படின்னா நீங்கள் இதை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜ்லேயே மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூனும் உப்பு வந்து தேவையான அளவும் போட்டிருக்கேன். நல்லா கொதி வர ஸ்டேஜில் வந்து மூடி வச்சுருங்க. பாருங்கள், முதல்ல இருந்துக்கு ஓரளவு சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து நீங்கள் கிளறி விடுங்க. ஏன்னா வந்து சுண்டும் போது ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா கீழே அடி பிடிக்க பார்க்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. நல்ல கெட்டியான பதத்துக்கு வந்தப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கடைசியாக வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதே அடுப்பில் வந்து நான் இன்னொரு வடைச்சட்டி வச்சு கூ வடைச்சட்டி சூடானதும் தேங்காய் எண்ணெயும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் சூடானதும் கடுகு டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருக்க தக்காளி தொக்குல நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தொக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிம்பிளான ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். Thank you.